ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே. இன்றைக்கி சாட்டர்டே வந்து ஸ்கூல் இருக்குது. ஆனால் நான் வந்து ஸ்கூலுக்கு போகல. ஏன்னா எங்கள் அக்காவுடைய மச்சான் வந்து இறந்துட்டாங்க. அங்கே போகிறதுக்காக நான் கிளம்பி போனேன். அதனால் ஸ்கூல் போகல. இப்போ பார்த்தோன்னா வெண்பொங்கல் சாம்பார் காலையில் வச்சுருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கேருந்து ஒரு பக்கத்து ஊர் தான். நாங்கள் கிளம்பி பஸ்ஸுலேயே கிளம்பி போயிட்டோம். எங்கள் தம்பி வா உன்னைய நானும் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் தம்பி, அம்மா, அப்பா எல்லாருமே போனாங்க காரில். நீ வாரியாண்டாங்க. இல்லை, நான் லேட்டாகி வருவேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. போகிற வழியில் பார்த்தோன்னா இது வயடம் டேமு. வயடம் டேம் சில பேர்த்துக்கு தெரியும். இங்கே செம்மையாக இருக்குது. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தோம்னா அவ்வளோ இதாக இருக்கும். டிக்கெட்டுமே நமக்கு ஃபைவ் ருபீஸ் தான் இருக்கும், ரொம்ப கம்மி. நம்ம எவ்வளோ நேரம் வேணுமாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து உள்ளே வந்து பார்க்குறதுக்கெல்லாம் தனி ஏதோ அமௌண்ட் இருக்குது. அதுக்கடுத்து ரொம்ப பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹோட்டலில் நானும் பாப்பா எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து எதுவுமே வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி பார்த்த நிலமையில தான் நான் கண்டுக்கிட்டது. ஒரு வீட்டில் இறப்புன்றது அவங்க ஃபேமிலி இவங்கெல்லாம் பார்த்தோம்னா அவங்க அழுகிறதெல்லாம் பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. திருப்பி பார்க்க போகிறோமான்ற அந்த ஏக்கத்துலேயே அவங்க கதறி அழுகிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம பிறக்கிறப்ப எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோமோ, ஆனால் இறக்குன்றதுன்றப்ப எவ்வளோ வேதனையான இருக்குது. வயசு கம்மியானவங்க, அதிகமான வயசு அப்படிலாம் இல்லை. இறப்பு யாருக்கு எந்த நேரம் வேணாலும் வரும். அதனால் வந்து இருக்க வரைக்கும் ஹாப்பியாக இருங்க. அடுத்தவங்கள ஹாப்பியாக வச்சுக்கிற முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது நம்ம வாழ போகிறது ஒரே லை வாழ்க்கை தான். அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக வாழுங்க. இதை தான் நான் சொல்ல வேண்டியது. ஹாப்பியாக இருங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.